Hi friends, welcome to bless and be happy. நம்ம இந்த வீடியோவில் ஒரு oracle angel card reading, angel guidance message வந்து பார்க்கலாம். So as usual number one two three. So நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி நாலஞ்சு டீப் பிரெத் எடுத்துகிட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பைல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்கள் கார்டியன் ஏஞ்சல்ஸு, உங்கள் குலதெய்வம், உங்கள் முன்னோர்கள் யாரை வேணாலும் நீங்கள் நினச்சி வேண்டி உங்களுக்கான கைடன்ஸ் என்னென்னு நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான நம்பர் டைம் ஸ்டாம்பில் இருக்கும். டைரெக்டாக நீங்கள் உங்கள் பைலுக்கு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் ஒன்று பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் ஒன்று நினச்சவங்களுக்கான angel message வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே, அந்த பைல் ஒன்று செலக்ட் பண்ணவங்க உங்களுக்கு மேபி ஒரு மேபி இது வந்து ஒரு ஹெல்த் கண்டிஷன் மாதிரி, ஹெல்த் இஷ்யூ மாதிரி தெரியுது. சிலவங்களுக்கு வேணும், சிலருக்கு இது ஹெல்த் இஷ்யூவாக இருக்கலாம். இல்லை சிலருக்கு வந்து வேறு லைஃப்பில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டெசிஷன் எடுக்கிற ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம். அதில் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்னா, அதை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கேதர் பண்ணுங்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ அதுக்காக ஹெல்த் இஷ்யூ அப்படின்னா நீங்கள் ரொம்ப அதை வந்து கூகுள் பண்ணி பார்த்துட்டு உங்களை வந்து ரொம்ப ஒரு பயத்துலேயும் ஒரு ஆங்ஸியஸாக நீங்கள் வந்து உங்களை வந்து கொண்டு போய்க்க வேணாம். ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து அதை வந்து என் எப்படி நம்ம பாசிட்டிவாக வந்து நல்லபடியாக அந்த பீரியடை வந்து கடந்து வர்றது, அதை அணுகிறது அப்படிங்கிற மாதிரி வேறு என்னெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கான ஒரு சப்போர்ட்டிவ் ரெமடிஸ் வந்து எடுக்க முடியும் உங்களை உங்களால் ஒரு அதாவது ரொம்ப காசும் செலவழிக்காமல், அதாவது ட்ரீட்மெண்ட்டுன்னு நீங்கள் போவீங்க, அதை பாருங்கள். பட் அதாவது நம்மளால் வீட்டில் இருந்து நம்ம நம்மளால் ஒரு அமைதியாக உட்காந்து வீட்டிலேயே இருந்து என்ன செய்ய முடியுமோ, ஒரு மெடிடேஷனோ இல்லை அதுக்கு வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்போர்ட்டிவான சில விஷயங்களை வந்து யோசிங்க. அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து உங்களுக்கு ஏஞ்சல் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எதுக்காகவும் வந்து கவலைப்பட தேவையில்லை, ரொம்ப வந்து கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நம்புனீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு என்னோடய இந்த பிரச்சனை வந்து அது ஹெல்த் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, ஒரு நீங்கள் எடுக்க போகிற டெசிஷனாக இருந்தாலும் சரி, அது வந்து நீங்கள் நம்புனீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல விதமாக தான் வந்து முடியும். நல்ல உங்கள் ஹெல்த் இஷ்யூவில் இருந்தும் நல்ல க்யூர் தான் கிடைக்க போகுது. ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் இப்போ கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஏஞ்சல் சைன் வந்து கேளுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு இடத்துல மொத்தமாக ஒரு காயின் பார்க்குறதோ, இல்லை ஒரு ஃபெதர் கலெக்ட் பண்ணுறதோ, இல்லை நீங்கள் பட்டர்ஃப்ளைஸ் பார்க்குறதோ, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சைன் வந்து உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் கிட்ட கேளுங்க. ஸோ இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அது வந்து நல்ல ஒரு ஏஞ்சல்ஸ் பிளெஸ்ஸிங்காக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு வந்து உடம்பு சரியாயிடும், நல்லா இந்த ஹெல்த் இஷ்யூலேருந்து சீக்கிரமாக நம்ம ரெக்கவர் ஆகிடுவோம் அப்படின்ற அந்த ஒரு கன்ஃபர்மேஷனை வந்து நீங்களே வந்து அதை ஃபீல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்னொரு அதாவது இம்பார்ட்டன்ட் டெசிஷன் எடுக்கிறவங்க நீங்களும் வந்து அது வந்து நமக்கு நல்லபடியாக நடக்க போகுது அப்படின்ற அந்த கன்ஃபர்மேஷனுக்கு வந்து நீங்கள் வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த பைல் டூ நம்பர் டூ நினச்சவங்களுக்கான மெசேஜ், angel message வந்து என்னென்னு பார்க்கலாம். ஓகே, சூப்பராக இருக்குது. அதாவது இப்போ நம்பர் டூ நினச்சவங்க நீங்கள் உங்களுக்குள்ளே நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை வந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து திங்க் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த ஆக்ஷனில் வந்து இறங்கலாம். டக்குன்னு வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுங்க, அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிங்க அப்படின்றாங்க ஏஞ்சல்ஸு. ஸோ உங்களுக்கு வந்து அப்படி நீங்கள் அந்த எக்ஸிக்யூஷன் நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப அதில் நமக்கு வந்து அதில் சக்ஸஸ் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற அந்த டைலமும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப உறுதியாக ஒரு டிட்டர்மைண்டாக நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு டிட்டர்மினேஷனோடு நீங்கள் இறங்கி உங்களுடைய வேலையை பாருங்கள், நல்லா எக்ஸிக்யூட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். அமைதியாக இருந்து உங்களால் வந்து உங்கள் வில் பவரோட உங்களால் என்ன உங்கள் டேலண்ட்டெல்லாம் யூஸ் பண்ணி உங்களால் எந்த அளவுக்கு அதை எஃபெக்டிவாக வந்து செய்ய முடியுமோ, ஸோ உங்களுடைய எல்லா டேலண்ட் எல்லா ஸ்கில்லையும் யூஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸ். இதுதான் ஒரே லைனில் சொல்லிவிட்டா உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது, டேக் ஆக்ஷன் அப்படின்றாங்க ஏஞ்சல்ஸ். ஓகேங்களா? நீங்கள் மட்டும் உறுதியாக டிட்டர்மைண்டாக இருந்து இதை நான் நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருவேன்ற அந்த ஒரு அசர்ட்டிவாக இருங்க, அது மட்டும்தான் இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு சக்ஸஸ் தான். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் த்ரீ நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கான angel guidance message என்னென்னு பார்க்கலாம். ஓகே ஓகே நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பற்றி அதை ஸ்டார்ட் பண்ணலாமா செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனையில் இருக்கீங்க. உங்களுக்கு ஏஞ்சல் சொல்லக்கூடியது வந்து இப்போதைக்கு அது வந்து நீங்கள் அதாவது சரியான ஒரு நேரமாக இல்லை, கொஞ்சம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணலாம், கொஞ்சம் பொறுமை காக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அதாவது ஆழம் தெரியாமல் காலை விடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அலர்ட் மெசேஜாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அதாவது ஏஞ்சல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதை பற்றின நிறைய நாலேஜ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வேறு ஒரு இன்னொரு ஒரு அதாவது அதை வந்து வேறு ரீதியில் வந்து அப்ரோச் பண்ணுங்கள், அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு வேறு ஏதாச்சும் ஒரு வழி இருக்கா பாருங்கள் அப்படின்னு வந்து ஒரு அதாவது ஷார்ட்கட்டுன்னு இல்லை, நீங்கள் வந்து இதை வந்து இப்படி பண்ணலாம், ஒரு அந்த ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு ஐடியா நீங்கள் போட்டு வச்சுருக்கலாம், இப்படி இதை எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. பட்டு நீங்கள் அதை வந்து கொஞ்சம் மாற்றி யோசித்து பாருங்கள், வேறு ஏதாச்சும் வந்து ஒரு இன்னும் வந்து எஃபெக்டிவாக நல்ல ஒரு வழி இருக்கா அப்படின்ற வந்தது அப்படின்றத வந்து நீங்கள் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து யோசித்து அதை வந்து செயல்படுத்துங்க. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும் அப்படின்னு தான் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ கிராஜுவலி வந்து சுச்சுவேஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நீங்கள் அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த எக்ஸிக்யூஷன் வந்து நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அப்படி நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கக்கூடிய செய்யலாமா அப்படின்னு எதிர்பார்த்து செய் இப்போ டைரெக்ஷன் மாற்றி யோசித்து நீங்கள் செய்கிற அந்த அந்த வேலையில் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். அந்த சுச்சுவேஷன் வந்து முன்னாடி அப்படியே இருந்தது வந்து இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். அதில் நல்ல நல்ல சேஞ்சஸ் வந்து அன்ஃபோல்ட் ஆகிறத வந்து பார்ப்பீங்க அப்படின்னு வந்து ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த வேலையை வந்து கொஞ்சம் வேறு ஆங்கிளில் யோசித்து அதை வந்து டீல் பண்ணுங்கள், கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஏஞ்சல்ஸ் வந்து நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.